om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, அந்த பிரம்மனே எழுதிய தலையெழுத்தை கூட மாற்றி அமைக்கும் வல்லமை கொண்ட இந்த கந்த பெருமான் முருகன் உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்லபடியா நடக்கும்படி அதிர்ஷ்டத்தை உன்னிடம் ஒப்படைப்பதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். ஜாதகமோ கிரக கோளாறோ எதுவா இருந்தாலும் சரி, அதன் மூலமாக உன் வாழ்க்கையில தீமைகள் நடக்கும்னு இருந்தா அதையும் விலக்கி உனக்கான நன்மைகளை செய்யறதுக்கு நான் எப்போதும் தயாராகத்தான் இருக்கிறேன் என் செல்வமே. வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அவங்க எதிர்பார்ப்பது போலெல்லாம் நீ நடந்துக்கணும்னா நடிச்சுதான் ஆகணும். வாழ்க்கையில யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என கற்றுக்கொள் என் செல்வமே. ஏதோ ஒரு துக்கமோ வருத்தத்திலே ஒருத்தர் இருக்காங்கன்னா அந்த இடத்துல அழுகணும்னா நீ அழுதுதான் ஆக வேண்டும். அழுகை வரவில்லை என்றாலும் அழுவது போல முகத்தை வச்சுக்கோ. உனக்கு பிடிக்காத ஒருவர் உன் கண்ணெதிரிலேயே இருக்காங்க. அதே நேரத்துல உன்னை சுத்தி உறவுக்காரங்களும் சொந்தக்காரங்களும் இருக்காங்கன்னா அந்த இடத்துல யாரும் உன்னை தவறாக நினைத்துவிடக் கூடாது என்றால் அவர்களை பார்த்து புன்னகைப்பதில் தவறு ஏதும் இல்லை. யாரோ ஏதோ உனக்கு வலிக்கிறது போல மனசு வேதனைப்படுறது போல சொல்லி அதை பார்த்து உன் மனசு துடிச்சாலும் அதை வெளியில காட்டிக்காம சிரித்த முகத்தோட இருக்கவும் நீ தெரிந்து கொள் என் செல்வமே. ஒரு சிலரை பார்க்கும் போதே உனக்கு கோபம் கோபமா வரும். ஆனாலும் அவர்கள் உனக்கு நெருங்கிய உறவுகளாக இருக்கும்போது அவர்களை நீ பார்த்து சிரித்து சந்தித்தே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது அவர்களுடன் சிரித்து பேசுறதுலயும் எந்த தவறும் இல்லை. இப்ப எல்லாமே நடிப்புக்கான காலமாக மாறிவிட்டதல்லவா? நீ உண்மையா இருந்தா எல்லாரும் உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்களா? கவலை கொள்ளாதே. நான் சொன்னது போல வாழ்க்கை எப்படி வாழணுன்றதை மட்டும் நீ கத்துக்கோ. ஆனா மனசளவுல நீ எல்லாருக்கும் உண்மையா நேர்மையா இரு. கண்ணீர் பெருக்கி வழிந்தோட அப்பா முருகான்னு நீ என்னை அழைத்தது எனக்கு கேட்டுவிட்டது என் செல்வமே. எதுக்காக உன் மனசுல இந்த கலக்கம்? நான் எப்போதும் உனக்காக தான் இருக்கேன். உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் நான் நிச்சயமாக தீர்த்து வைப்பேன் என் செல்வமே. அப்பா முருகான்னு நீ என் முன்னால் ஏற்றி வைக்கும் தீப ஒளி போல உன் வாழ்க்கையையும் பிரகாசமாக நான் மாத்தி கொடுக்கிறேன். நீ என்னிடம் கேட்கும் எல்லா விஷயத்திற்கும் நான் நிச்சயமாக பதிலளிப்பேன் என் செல்வமே. உன்னுடைய உழைப்பும் நீ படுற கஷ்டமும் உன்னுடைய முயற்சியும் ஒருபோதும் வீண் போகாது. நீ செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். ஆனா அது இன்னும் உன்னை மெருகேற்றி எந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கலாம், எந்த சவால்களை எப்படி தீர்க்கலாம்ன்ற யுக்திகளை உனக்கு கற்றுக் கொடுக்குமே தவிர கண்டிப்பாக நிச்சயம் நீதான் வெற்றி பெறுவ. உனக்கு துணையா உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் அல்லவா? எப்போதும் தன்னம்பிக்கையோட நீ இருந்தாலே அது உன் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அடுத்தவங்க கையை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழணும்னு நீ நினைச்சினா அங்கேயே உன்னுடைய வாழ்வு பறி போய்விடும் என் செல்வமே.
குறையோ நிறையோ உனக்கான வாழ்க்கையை நீயே தீர்மானிக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு. உன் வாழ்க்கையை நீ என்னிடம் ஒப்படைச்சா அனைத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ நினைச்சே பார்க்காத நன்மைகள் எல்லாம் நீ எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்வில் நடக்கும்படி நான் செய்வேன். நீ ஒரு நொடி என்னை நாடி வந்தால் ஒவ்வொரு ஜென்மமும் நான் உனக்காக உன்னுடனே இருப்பேன் என் செல்வமே. அதிகமா இப்பெல்லாம் உனக்கு கோபம் வருது. யாராவது எரிச்சல் படும்படி பேசினாலே உடனே உனக்கு ஆத்திரமா வருதுன்னு எனக்கு தெரியும். என்ன செய்யறது, நீ நேர்மையா இருக்கிறதுனால சில விஷயங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் கோபப்படுகிறாய். ஆனா ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி உன்னிடம் இல்லை என்பதை புரிந்து கொண்டு எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தியை வளர்த்துக்கோ. கோபம் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. வாழ்க்கைனா ஏமாற்றங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் துரோகிகளும் வரத்தான் செய்வார்கள். ஆனா எல்லாத்தையும் எதிர்கொண்டு அனைத்தையும் சமாளிக்க கத்துக்கோ. உன்னுடைய குறிக்கோளோ லட்சியமோ ஏதாவது ஒன்றுல நீ உறுதியாயிரு. அதை பலவீனமாக்க உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளையெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. எல்லா மனிதனுக்கும் ஆசையும் எதிர்பார்ப்பும் இருப்பது போல அது நடக்காமல் இருப்பதற்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தடையும் தடங்கல்களும் கெடுதலை உண்டாக்கும் மனிதராக எதிரிகளும் இருப்பார்கள். ஆனா உன்னுடைய எண்ணத்திலும் செயலிலும் நீ உறுதியா இருந்தினா, தன்னம்பிக்கையோட எல்லா காரியங்களையும் நீ செஞ்சினா, உனக்கு உற்ற துணையாய் நான் இருந்து அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருவேன் என் செல்வமே. இப்போது நம்பிக்கையோடு நான் சொன்னதை கேட்டுவிட்டாய்தானே? இதை முழுவதுமாக கேட்ட 20 நிமிடத்திலேயே நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேரும். உனக்கான வெற்றியை அறிவிக்கப் போகிற அந்த விஷயம் சீக்கிரம் உன்னிடம் வந்து சேரத்தான் போகுது. நீ எப்போ எங்கிருந்து என்ன நினைச்சாலும் நான் அங்கேயே உனக்காக யாராவது ஒரு ரூபத்தில் வந்து காட்சி தருவேன் என் செல்வமே. கவலை நிறைஞ்ச உன் மனசுக்கு நான் ஆறுதல் வார்த்தைகளை மட்டுமே கொடுக்கிறேன்னு நினைக்காத. கூடிய சீக்கிரம் நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடக்கும். உன் படிப்பும் வேலையும் திருமணமும் குழந்தையும் ஆரோக்கியமும் என உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் நான் நிச்சயமா நிறைவேற்றி அதற்காக நீ சந்தோஷப்படும்படியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். எதை பற்றியும் எதிர்மறையாக நீ யோசிக்காமல் இருந்தாலே போதும், எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடந்து முடியும் என் செல்வமே. இது எப்படி நடக்கும் அது எப்படி நடக்கும்னு உன் வாழ்க்கையில் வரப்போகும் முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் நிச்சயம் முழுமையான வெற்றியை நீ பெறுவாய். உன்னை நான் தானே என்னுடைய செல்லப்பிள்ளையாக தேர்ந்தெடுத்தேன். நீ என்னை வணங்கும்படி செய்தவனும் நான் தான். நிச்சயமா உன் கர்ம வினைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பேன். உன் மனக்கவலைகளையெல்லாம் அகற்றி உன் வாழ்க்கையை அமைதியானதாக நான் மாற்றித் தருவேன் என் செல்வமே. நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயத்தையும் நான் உனக்கு நடத்தி தருவேன். எதுவா இருந்தாலும் செய்ய முடியும்னு நம்பு. ஒரு விஷயத்தை செய்ய முடியும் என முழுவதுமாய் நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிப்பதற்கான வழிகளை உனக்கு காட்டும். எந்த ஒரு காரியத்திலும் நீ வைக்கும் நம்பிக்கை மூலமாக தான் அந்த காரியத்தை வெற்றிகரமாய் நடத்தி முடிக்க முடியும் என் செல்வமே.
இன்னைக்கு நீ எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதை விட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்க தான் போற. கூடிய சீக்கிரம் இது எல்லாமே நடக்கும். நீ என்னிடம் வைத்த எல்லா பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறும். பொறுமையாய் காத்திரு என் செல்வமே. யாருமே இல்லாம தனியாய் நிற்கதியாய் நிற்கிறேனே நீ கலங்க வேணாம். நீ தனியாய் நிற்பதால் தானே நான் உனக்கு துணையா இருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். இன்னைக்கு தேனா பேசி அவங்க தேவையை உன்கிட்ட நிறைவேற்றிக்கிறதுக்காக உன்னை தேடி வரும் மனிதர்களுக்கு மத்தியில தேடி வந்து உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் கொடுக்க வந்திருக்கிறேன் அல்லவா? இனி யாருக்காகவும் எதற்காகவும் வீணாக பேசி உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் கூட விரயம் செய்ய வேண்டாம். சில சமயங்களில் உன்னுடைய ஏமாற்றம் என்பதே உனக்கு அளிக்கப்படும் எச்சரிக்கைங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ பெரிய விதத்துல ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அவ்வப்போது ஒரு சிறு விஷயங்களின் மூலமாக உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்து நீ கவனமா இருந்துக்கோன்னு உன்னை எச்சரிக்கை செய்றேன். அதை புரிஞ்சுக்காம மீண்டும் மீண்டும் யாரையாவது நம்பி போய் ஏமாறாதே என் செல்வமே. போலியான உறவுகள் யாரு, காசு பணத்துக்காக காரியத்துக்காக உன்னை தேடி வர்றவங்க யாருன்றத சீக்கிரமே நீ புரிஞ்சுக்கும்படி நான் உனக்கு காட்டுறேன். இன்னைக்கு உனக்கு சின்ன சின்ன சிக்கல் ஏற்படத்தான் உள்ளது. ஆனால் அப்படி வந்தாலும் என்ன நடந்தாலும் அதனை விட்டு அமைதியாக இரு. இல்லைன்னா அதை சரி பண்ண முடியுமான்னு எதிர்த்து போராடு. எப்போதும் எந்த இடத்திலும் இது இப்படி ஆயிடுச்சு அது அப்படி ஆயிடுச்சுன்னு சோர்ந்து போய் நின்றுவிடக் கூடாது என் செல்வமே. ஒரு விஷயத்தை பார்த்து நீ திகச்சு போனாலோ அல்லது பயந்து போனாலோ அங்கு உனக்கு அவமானங்களும் கஷ்டங்களும் மட்டும்தான் மிஞ்சும். அதுக்கு பதிலா நீ நினைச்சதற்கு மாறாக எது நடந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெற முயற்சி செய். உனக்கு நிழலாய் இருக்கக்கூடிய உன் அப்பன் முருகன் தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு நீ எதிர்பார்க்கும் நல்ல செய்தியையும் உன்னை நோக்கி வரவழைப்பேன் என் செல்வமே. எந்த காரியத்திலும் நீ அலட்சியமாக மட்டும் இருந்து விடாதே. உனக்கு கிடைக்கிறதெல்லாம் கூடிய சீக்கிரம் உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய லட்சியம் என்பது மிகப்பெரிய மலையாக இருக்கும்போது அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன கற்களை பற்றி கவலைப்படாதே. நீ என் மீது அன்பு கொண்டுள்ளாய். நான் உன் பக்கம் இருக்கும் வரைக்கும் அதுவே உனக்கான பிரம்மாஸ்திரம். எந்த துன்பமும் உன்னை நெருங்க விடமாட்டேன். நீ எங்க போனாலும் உனக்கு நிழலா நான் இருந்து நீ ஆசைப்பட்ட காரியங்களையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடித்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன்.